நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்வதேச விண்வெளி மையத்துல சிக்கி தவிக்கிற sunitha Williams அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற விண்வெளி ஆய்வு மையத்தை அமெரிக்காவுடைய nasa வந்து பூமியிலிருந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அங்க ஒரு ஆராய்ச்சிக்காக ஜூன் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பாத்தீங்கன்னா போயிங் ஸ்டார்லைனர் அப்படிங்கிற விண்கலம் மூலமாக sunitha Williams மற்றும் பூச் வில்மர் அப்படிங்கிற இரண்டு சயின்டிஸ்ட் வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. வெறும் எட்டு நாள் பயணமா தான் இந்த பயணம் வந்து திட்டமிடப்பட்டது. ஆனா திரும்ப வர்றதுக்கு அந்த ஏற்கனவே போன அந்த போயிங் ஸ்டார்லைனர்ல இருந்த விண்கலம் வந்து பழுதாயிடுது. அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ஸ்பேஸ் ஸ்டேஷன்லயே தங்கி இருந்து தங்களுடைய பணிகளை தொடர்றாங்க. இதற்கிடையில அவங்கள மீட்கிறதுக்கான முயற்சிகளும் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. சரி, இப்போ இந்த sunitha Williams யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். sunitha Williams அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான். இவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா பாண்டியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நரம்பியல் நிபுணர். அவர் வந்து பாத்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஒரு நரம்பியல் நிபுணர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல பணிக்கு போறாரு. அங்க போயிட்டு சுலிவேனியா அப்படிங்கிற ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இந்த இருவருக்கும் பிறந்தவர் தான் sunitha Williams. சோ இவங்க வந்து அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிடுறாங்க. அமெரிக்க குடிமக்களாகவே வாழ்றாங்க. sunitha Williams அவர்கள் கல்லூரி படிப்பை முடிச்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க கப்பற்படையோட விமான விமானப்படையில வந்து விமானியாக சேர்றாங்க. அங்க திறம்பட தன்னுடைய பணியை தொடர்ந்து மேன்மேலும் பல உயரிய பொறுப்புக்கு வர்றாங்க. அதன் பிறகு தன்னுடைய பணியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்த விண்வெளி ஆய்வு குழுவோட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பல பயிற்சிகள், பல சோதனைகள் இதெல்லாம் கடந்து இந்த ஜூன் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போயிங் ஸ்டார்லைனர் அப்படிங்கிற விண்கலம் மூலமா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போறாங்க. அங்க போய் எட்டு நாள்ல ஆய்வு முடிச்சுட்டு திரும்ப வேண்டிய சூழ்நிலையில அந்த விண்கலம் பழுது ஏற்படுது. அந்த பழுதின் காரணமாக அவங்க அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பால்கன் என்ற ராக்கெட்ல குரூ நைன் அப்படிங்கிற ஒரு விண்கலம் இரண்டு இருக்கைகளோட அந்த சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்பி வைக்கப்படுது. அப்படி அனுப்பி வைக்கப்பட்டாலும் கூட அங்க வந்து பாத்தீங்கன்னா மாற்று வீரர்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த விண்கலம் அங்கேயே இருக்குது. அதுல இவங்க இரண்டு பேருமே வந்து பூமிக்கு திரும்பல. ஸோ இந்த sunitha Williams அவர்கள் தான் அந்த விண்கலத்தோட முக்கியமான கமாண்டர். ஸோ இப்போ இன்னைக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பால்கன் ராக்கெட்ல க்ரூ டென் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்புறாங்க. அந்த விண்கலத்துல நான்கு வீரர்கள் வந்து ஆஹ் விண்வெளி மையத்துக்கு போறாங்க. ஸோ அவங்க போய் sunitha Williams மற்றும் பூட்ச் வில்மர் அவங்க கிட்ட வந்து அப்டேட்ஸ் வாங்கிட்டு, அதாவது ஸ்பேஸ்ல அவங்க என்னென்ன பண்ண வேண்டியது அப்படிங்கிறத வாங்கிட்டு, அதுக்கப்புறமா அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸும் இந்த பூச் வில்மர் இந்த இருவருமே பாத்தீங்கன்னா பூமிக்கு திரும்புவதாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா துரதிருஷ்டவசமாக ஆஹ் இந்த விண்கலம் இன்று அனுப்பப்பட வேண்டிய, அதாவது இன்னைக்கு அதிகாலை ஐந்தரை மணிக்கு அனுப்பப்பட வேண்டிய விண்கலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது, அனுப்பல. அந்த விண்கலத்துல இருக்கிற நான்கு வீரர்களும் பத்திரமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குது. இந்த விண்கலம் அவங்க கொடுத்த அப்டேட் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளை அதிகாலை நான்கு முப்பத்தி மூன்று மணிக்கு திரும்ப இந்த விண்வெளி மையத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விண்கலம் வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த விண்கலத்தை போய் அடையும், அந்த விண்வெளி மையத்தை போய் அடையும். ஸோ அங்க இருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ள sunitha Williams அவர்கள் வந்து மீண்டும் பூமிக்கு திரும்புவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த பயணம் வந்து அவ்வளோ எளிதான பயணம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பஸ் ஏறி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போய் மாறி வர்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த இது கிடையாது. ஸோ இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு, நிறைய பயிற்சி இருக்குது. ஸோ இந்த விண்கலம் போய் அங்க இணையணும். அங்க இணைஞ்சதுக்கு அப்புறமா இவங்க அந்த விண்கலத்துக்கு மாறி மறுபடியும் பூமிக்கு திரும்பணும். அப்படி பூமிக்கு திரும்பும் போது பாத்தீங்கன்னா பூமியோட ஈர்ப்பு விசையின் காரணமா அந்த விண்கலம் வந்து மிக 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 அதிகமான வேகத்துல வந்து பூமியை நோக்கி வரும். ஸோ அப்படி வேகமா வந்து பூமியில மோதிச்சுன்னா அந்த விண்கலம் வெடிச்சு சிதறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த விண்கலம் வர்ற வேகத்துக்கு அந்த காற்றோட ஏற்படக்கூடிய உராய்வு விசையின் காரணமாக அந்த விண்கலம் தீப்பற்றி எரிவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இந்த விண்கலத்தை வந்து பூமியில நேர தரையில இறக்காம அட்லாண்டிக் கடல் பகுதியில இறக்குறதுக்கான ஒரு திட்டம் ஆஹ் செயல்படுத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அப்படி அட்லாண்டிக் பெருங்கடல்ல இறங்கி அது எவ்வளவு வேகத்துக்கு போகுதோ அந்த ஆழத்துல போய் திரும்ப மேல வந்து மிதக்கும். அதுக்கப்புறமா அங்க உள்ள சிக்னல்ஸை வச்சு அவங்கள திரும்ப இங்க இருந்து போய் மீட்டுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ எதுவா இருந்தாலும் ஒரு பெண்ணாக sunitha Williams அவர்கள் செய்த இந்த சாதனை என்பது மிகப்பெரிய சாதனை, அதை போற்றுதலுக்குரிய ஒரு சாதனை. இதை வந்து பாடமாக எடுத்துக்கொண்டு பெண்கள் வந்து வாழ்க்கையில முன்னேறணும். ஸோ நம்முடைய பெண்கள் எல்லாரும் அப்படி இல்லை, சில பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நைட்ல கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சுன்னா கூட பயப்படக்கூடிய அளவுல பெண்கள் இருக்காங்க. அது எல்லாம் இல்லாம போல்டா உயிரை பணயம் வச்சு இப்போ இந்த பயணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட உயிருக்கு உத்தரவாதமான பயணம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு துணிச்சலான ஒரு முடிவை வந்து sunitha Williams அவர்கள் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய வயது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது வயது. ஸோ அன் ஐம்பத்தி ஒன்பது வயதுல அவங்க இவ்வளவு துணிச்சலா இருக்கிறாங்கன்னா அவங்களை உண்மையிலே பாராட்டணும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இடையில சில வதந்திகள் கூட கிளம்புனது. ஏன்னா sunitha Williams அவர்கள் உடல்நிலை மோசமாயிருக்குது, உடல்நிலை மெலிந்து அவங்களுடைய தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஸோ அவங்களோட உயிருக்கு போராடுறாங்க அப்படின்னு கூட சில வதந்திகள் வந்து பரப்பப்பட்டது. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எது எப்படியா இருந்தாலும் sunitha Williams அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு பத்திரமாக திரும்ப வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையாக இருக்கிறது. ஸோ நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செஞ்சு உங்களுடைய லைக் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களை, கருத்துக்களை தயவு செஞ்சு தப்பா இருந்தா கூட பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.